துருபதன் உடனான யுத்தம் முடிந்த பிறகு பாண்டவர்களும் கௌரவர்களும் அஸ்தினாபுரத்தில் வசித்தார்கள். பாண்டவர்களின் சாதனைகளை அஸ்தினாபுர மக்கள் பேசத் தொடங்கினர். பீமன் மற்றும் அர்ஜுனனுக்கு இணையான வீரர்கள் உலகத்தில் இல்லை என்றும் தருமனே நாட்டை ஆள வேண்டும் என்றும் பேசிக்கொண்டனர். துரியோதனனால் அப்பேச்சுகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. துரியோதனனும் கர்ணனும் சகுனியும் துச்சாசனனும் ஒருவருக்கொருவர் ஆலோசனை செய்து குந்தியையும் பாண்டவர்களையும் வாரணாவதத்தில் வைத்து எரித்துவிட தீர்மானித்தனர். ஒரு நாள் திருதராஷ்டிரனை சந்தித்த துரியோதனன் அவனிடம் கூறினான், தந்தையே, மக்கள் தருமனே மன்னனாக விரும்புகின்றனர். அவன் மன்னனானால் அதற்கு பின் அவனது மகனும் அவனது மகனின் மகனுமே மன்னனாவார்கள். நாம் அவர்களின் வேலைக்காரர் ஆவோம். நாமே அரசாட்சியை தொடர வேண்டும். பாண்டவர்களை வாரணாவதம் என்ற நகரத்திற்கு அனுப்புவீராக. அதன் பிறகு நாம் அவர்களை குறித்து அஞ்ச தேவையில்லை என்றான். வாரணாவதத்தில் பாண்டவர்களை கொல்லும் துரியோதனனின் சூழ்ச்சியை அறியாத திருதராஷ்டிரன் அதற்கு சம்மதித்தான். பாண்டவர்களை கூப்பிட்ட திருதராஷ்டிரன் அவர்களை வாரணாவதத்தில் சிறிது காலம் இருந்துவிட்டு வரும்படி கூறினான். இதேவேளை துரியோதனனின் அமைச்சரான புரோசனனால் நெய்யையும் அரக்கையும் மரங்களையும் வைத்து எளிதாக எரிந்துவிடக்கூடிய மாளிகை வாரணாவதத்தில் கட்டப்பட்டது. பாண்டவர்கள் தங்கள் தாய் குந்தியுடன் வாரணாவதம் புறப்பட்டார்கள். வாரணாவதத்தில் இருந்த மக்கள் அவர்களை சிறப்பாக வரவேற்றார்கள். அங்கே பல இடங்களுக்கு சென்ற பாண்டவர்கள் மகிழ்ச்சியாக காலத்தை கடத்தினார்கள். இதேவேளை மாளிகை அரக்கினால் கட்டப்பட்டதை உணர்ந்து யாருக்கும் சந்தேகம் வராதபடி அங்கிருந்து தப்பிக்க முடிவெடுத்தார்கள். துரியோதனனின் தீய செயலை அறிந்த விதுரன் சுரங்க வழியை உண்டாக்க கனகன் என்ற ஒருவனை பாண்டவர்களிடம் அனுப்பி வைத்தான். அவனின் உதவியுடன் புரோசனனுக்கு சந்தேகம் வராதபடி இரவில் சுரங்க பாதையை பாண்டவர்கள் தோண்டினார்கள். நல்ல சமயத்துக்கு காத்திருந்த பாண்டவர்கள் ஒரு நாள் அந்த மாளிகையை விட்டு வெளியேற முடிவு எடுத்து பீமன் அந்த மாளிகைக்கு தீயை மூட்டினான். அந்த மாளிகை உடனே முற்றிலும் எரிய தொடங்கியது. புரோசனன் அந்த தீயில் கொல்லப்பட்டான். தற்செயலாக அங்கே தங்கியிருந்த ஒரு வேடுவ பெண்ணும் அவளது 5 மகன்களும் அந்த தீயில் இறந்தார்கள். பாண்டவர்களும் குந்தியும் சுரங்க பாதைக்குள் நுழைந்து அங்கிருந்து தப்பித்து ஓடினார்கள். அந்த மாளிகை எரிவதைக் கண்ட மக்கள் தீயவனான துரியோதனன் வஞ்சகமாக பாண்டவர்களை எரித்து விட்டான் என்று அழுது புலம்பினார்கள். பாண்டவர்களும் குந்தியும் சுரங்கம் வழியாக மாளிகையை விட்டு வெளியேறி யாரும் அறியாத வண்ணம் காட்டினுள் விரைவாக ஓடினார்கள்.
களைப்பாக இருந்த பாண்டவர்களால் விரைவாக முன்னேற முடியவில்லை. பீமன் அந்த இரவு வேளையில் தனது சகோதரர்கள் அனைவரையும் தனது தாயையும் தூக்கி கொண்டு ஓடத் தொடங்கினான். குந்தியை தோளிலும், நகுலன் சகாதேவனை இடுப்பிலும், யுதிஷ்டிரனையும் அர்ஜுனனையும் தனது இரு கரங்களிலும் தூக்கி கொண்டு ஓடத் தொடங்கினான். பெரும் சக்தியும் பலமும் கொண்ட பீமன் பாதையில் இருந்த மரங்களை தனது மார்பால் உடைத்து கொண்டு பூமியை தனது காலால் நடுநடுங்க வைத்து கொண்டு சென்றான். விதுரனால் அனுப்பப்பட்ட ஒருவன் மூலம் கங்கை கரையை தாண்டிய பாண்டவர்கள் அடர்ந்த காட்டினுள் சென்றார்கள். இதேவேளை அஸ்தினாபுரத்தில் பாண்டவர்கள் இறந்த செய்தியை கேட்ட மன்னன் திருதராஷ்டிரன், பீஷ்மர், குடிமக்கள் பெரும் கவலை கொண்டு அழுதார்கள். பீஷ்மர் பெரிதும் கவலை கொண்டு இருப்பதைக் கண்ட விதுரன் அவரிடம் மட்டும் பாண்டவர்கள் தப்பித்ததை கூறினார். வாரணாவத மாளிகை தீயிலிருந்து தப்பித்த பாண்டவர்கள் அரக்கர்கள் வசிக்கும் அடர்ந்த காட்டை அடைந்தனர். அந்த இரவு வேளையில் களைப்பாலும் தாகத்தாலும் இருந்த பாண்டவர்களால் முன்னேற முடியாமல் ஒரு மரத்தின் கீழ் இளைப்பாறினார்கள். அப்போது குந்தி கூறினாள், நான் 5 பாண்டவர்களின் தாய், இருப்பினும் இப்போது தாகத்தால் அவதிப்படுகிறேன் என்றாள். இவ்வார்த்தைகளை கேட்டு வருந்திய பீமன் தாய் மீது கொண்ட பாசத்தால் வெந்து உடனே அனைவரையும் மீண்டும் தூக்கி கொண்டு சென்றான். அந்த அடர்ந்த காட்டில் ஒரு பெரும் மரத்தைக் கண்ட பீமன் அங்கே ஓய்வெடுக்க விரும்பி குந்தியையும் சகோதரர்களையும் இறக்கிவிட்டு களைப்புடனும் தாகத்துடனும் இருக்கும் அவர்களுக்கு குடிப்பதற்கு நீர் கொண்டு வர குளத்தை தேடிச் சென்றான். சில தொலைவில் குளத்தைக் கண்ட பீமன் அங்கே நீர் குடித்துவிட்டு சகோதரர்களுக்கும் குந்திக்கும் தண்ணீர் எடுத்துச் சென்றான். சகோதரர்களும் குந்தியும் மரத்தின் கீழ் வெறும் தரையில் உறங்குவதைக் கண்ட பீமன் துக்கம் கொண்டான். மெத்தை படுக்கையில் உறங்கும் சகோதரர்கள் இப்போது வெறும் தரையில் தூங்குகிறார்களே, அரண்மனையில் சகல வசதிகளுடன் வாழ்ந்த குந்தி இப்போது தாகத்துடன் களைப்படைந்து வெறும் தரையில் உறங்குகிறாளே, யுதிஷ்டிரர் மட்டும் என்னை தடுக்கவில்லை என்றால் இப்போதே துரியோதனன் அவனது சகோதரர்கள் karnan, சகுனி இவர்களை கொல்வேன். அண்ணனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று நினைத்து வருந்தினான். குந்தியும் பாண்டவர்களும் உறங்க பீமன் விழிப்புடன் அவர்களுக்கு காவல் இருந்தான். பாண்டவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் இடத்திற்கு அருகில் அரக்கர்களின் தலைவன் ஹிடிம்பன் இருந்தான். அவன் மனிதர்கள் அந்த காட்டினில் வந்திருப்பதை அறிந்து தங்கையான ஹிடிம்பையிடம் அவர்களை கொன்று வரும்படி அனுப்பினான். ஹிடிம்பை பாண்டவர்கள் இருந்த இடத்திற்கு சென்று அங்கே பீமனை கண்டார். மிகவும் கம்பீரமான தோற்றத்துடன், தங்கம் போன்ற நிறத்துடன், பெரும் வலிமையான கைகளுடன், சிங்கம் போன்ற தோள்களுடன், சங்கு போல கழுத்துடன், தாமரை போன்ற கண்களுடன், உலகத்தில் ஒப்பிட முடியாத அழகுடன் இருந்த பீமனை கண்டாள் இடிம்பி.
பீமனை கண்டவுடன் அவன் மேல் காதல் கொண்டாள். அவனை கணவனாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஒரு அழகான பெண்ணின் வடிவத்தை ஏற்று தமையன் இடும்பனிடமிருந்து அனைவரையும் காப்பாற்றுவதாக கூறினாள். நீண்ட நேரமாகியும் இடும்பையை காணாத இடும்பன் அவளை தேடிச் சென்றான். அங்கே அவள் பீமன் மேல் காதல் கொண்டதைக் கண்டு கோபம் கொண்டு பீமனை கொல்வதற்காக அவனை நோக்கி ஓடினான். பீமன் சகோதரர்கள் உறக்கம் பாதிப்படையக்கூடாது என்பதால் ஹிடிம்பனை பிடித்து வெகு தொலைவுக்கு இழுத்துச் சென்றான். பீமனும் ஹிடிம்பனும் ஒருவரையொருவர் இழுத்து பெரும் பலத்துடன் மோதிக்கொண்டனர். மரங்களை வேரோடு பிடுங்கி ஒருவர் மேல் ஒருவர் அடித்தும் பெரும் பாறை கற்களை கொண்டும் சண்டையிட்டனர். இவர்களின் சத்தத்தால் அந்த காடு அதிர்ந்தது. அந்த சத்தத்தை கேட்டு பாண்டவர்களும் குந்தியும் எழுந்து பீமனும் ராட்சசனான ஹிடிம்பனும் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டனர். பீமனும் ஹிடிம்பனும் ஒருவரையொருவர் பெரும் பலத்துடன் இழுத்து கொண்டு மோதிக் கொண்டிருந்தனர். அந்த மோதலில் காட்டிலிருந்த நூற்றுக்கணக்கான மரங்கள் முறிந்தன. காட்டு மிருகங்கள் அனைத்து பக்கங்களிலும் ஓடின. அந்த காடே தீயில் எரிவது போல் இருந்தது. ஹிடிம்பனை தனது கைகளால் தூக்கிய பீமன் அவனை 100 முறை சுழற்றி தரையில் தேய்த்து அவனின் உடலை இரண்டாக மடித்து கொன்றான். பிறகு இடிம்பையின் வேண்டுகோளுக்கு இணங்க பீமன் அவளுடன் ஒரு வருடம் இருந்தான். ஹிடிம்பி பீமனை தன் தோளில் சுமந்து கொண்டு பல அழகான மலைகள், காடுகள், நதிகள், அருவிகள், கடல்கள், பறவைகள் நிறைந்த இடங்களுக்கு சென்றாள். அங்கே அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். சிறிது காலத்துக்கு பின் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். மனித குலத்துக்கும் ராட்சச குலத்துக்கும் பிறந்த அந்த குழந்தைக்கு கடோத்கசன் என்று பெயர் வைத்தார்கள். பிறகு இடும்பி பீமனுடன் தங்கும் காலம் முடிவுக்கு வந்ததை உணர்ந்து பீமனை வணங்கி அந்த காட்டினில் சென்று மறைந்தார். கடோத்கசன் பீமன் விரும்பும் நேரத்தில் முன்வருவதாக கூறி அங்கிருந்து சென்றான். அனைத்து போர் பயிற்சிகளையும் தனது தாயிடமிருந்து கற்ற கடோத்கசன் விரும்பிய இடத்துக்கு விரும்பிய நேரத்துக்கு செல்வதை கற்றான். வானிலிருந்து ஆயுத மழையை கொண்டு வருவதை கற்றான். சிறியதாகவும் பெரியதாகவும் மாறும் ஆற்றலை கொண்ட கடோத்கசனின் பலத்துக்கு நிகராக எந்த ராட்சசர்களும் இருக்கவில்லை. சிறிது காலத்திலேயே ராட்சசர்களின் அரசனானான் கடோத்கசன்.